கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளை, சகோதரர்களே, புனித அலங்கார உபகார அன்னையின் தாய்மையின் நிழலில் வாழ்கின்ற அன்பு மக்களை, முதன்மையாக உங்கள் யாவருக்கும் புனித உபகார அன்னையின் விழா நாளாகிய இன்று மிகுந்த மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய கன்னியாகுமரி பங்கு கத்தோலிக்க நம்பிக்கையை பெற்றதன் தொடக்கத்திலிருந்தே அன்னை மரியாவுடைய உணர்விலும் உறவிலும் கரைந்தும் கலந்தும் போன ஒன்று. தொடக்க நிலையிலேயே இந்த அன்னையை நம்முடையவளாக பெற்றுக்கொண்டவர்கள் நாம். பாதுகாவலாக கொண்டு அவர் வழியாக இறைவனுடைய அருளை இறைஞ்சியவர்கள் நாம். புனித சவேரியார் இங்கு வந்த பொழுது கூட அந்த அன்னையுடைய ஒரு திரு படத்தை இங்கு வைத்திருந்ததாகவே நமக்கு பாரம்பரியத்தில் சொல்வதுண்டு. அக்காலத்திலிருந்தே மகிழ்ச்சி மாதா என்று நாம் புலகாங்கிதத்தோடு சொல்லுகின்ற அவர் லேடி ஆஃப் ஜாய் என்பது நம்முடைய பங்கின் தொடக்க நிலையிலேயே இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. காலங்கள் கடந்து செல்கின்ற பொழுது எந்த புனித சவேரியார் இந்த மண்ணிலே தங்கி இருந்தாரோ அந்த இடத்திலேயே உருவாக்கப்பட்ட ஒரு சிற்றாலயம் அல்லது ஆலயத்தின் அழகு நிறைந்த அந்த பீடத்திலே அலங்கார அன்னையை வைத்து நாம் அழகு பார்த்திருக்கிறோம். அவர் லேடி ஆஃப் டிலைட் என்று சொல்லப்படுகின்ற அலங்கார அன்னை, ஆண்டவரால் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அன்னையுடைய அருமையான தத்துருவமான அந்த ஒரு நிலையை நம்முடைய சிறிய ஆலயத்திலேயே மேற்பகுதியில் நம்மால் காண முடியும். வானதூதர்கள் புடைசூழ அன்னை அலங்காரமாக விண்ணகத்திற்கு செல்வதை. எனவே இந்த அலங்கார அன்னையும் நம்மோடு இணைந்து கொண்ட அந்த உணர்வாகவே மாறி செல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளிலேயே இந்த அருமையான அற்புதமான ஆலயம் உருவாக்கப்படுகின்ற காலச்சூழலில் இந்த நடுவமாக நமக்கு எப்பொழுதுமே இருந்து காட்சி தருகின்ற அந்த உபகார அன்னை என்கின்ற அந்த அன்னையுடைய புகழும் நம்முடைய பங்கோடு இணைந்து கொள்கிறது. எனவே மகிழ்ச்சியிலும் அலங்காரத்திலும் உபகாரத்திலும் நிறைந்து வாழுகின்ற புனித அலங்கார உபகார அன்னையை இந்த பங்கு பெற்று மகிழ்ந்திருக்கிறது. பல பங்குகளில் இந்த இரண்டு புகழ்ச்சூடி அன்னைக்கு ஒரு பெயர் அமைந்திருப்பது இல்லை. தனித்துவமான பெயராக நம்முடைய பங்கில் புனித அலங்கார உபகார அன்னை என்றை நாம் பெயர் வைத்தும் விழாவெடுத்து மகிழ்கின்றோம். எனவே அன்பு மக்களை, இந்த நாளில் திரு அவையானது புனித உபகார அன்னை என்பதை நினைவு கூறுகிறது.
இதனை பற்றி நான் நினைக்கிறேன், ஏறத்தாழ இங்கு பங்கிலே நான் இருக்கின்ற பொழுது வரலாற்றில் ஏன் இந்த அன்னை உபகார அன்னை என்ற பெயரை பெற்றார், அதனுடைய வரலாறு என்ன என்பதை சொன்னதை என்னுடைய நினைவில் கொள்கிறேன். ஏனென்றால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக உபகார அன்னை என அழைக்கப்பட்ட இந்த அருமையான பெயரானது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகு இந்த திருவழிபாட்டில் மாற்றங்களை நிகழ்த்துகின்ற பொழுது அது உபகாரம் என்கிற வார்த்தையை மாற்றி அவர் லேடி ஆஃப் மர்சி என்ற பெயரில் அழைக்கப்படும் இரக்கத்தின் அன்னை, பரிவின் அன்னை என்பதாக இந்த அன்னைக்கு பெயர் சூட்டப்பட்டது. எனவே ஏன் உபகாரம், ஏன் பரிவு, ஏன் இரக்கம், அதனுடைய அன்னை என்று இவர் போற்றப்படுகிறார், புகழ் சாற்றப்படுகிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே இதனுடைய வேர் அடங்கியிருக்கிறது. இத்தகைய புகழுக்கும் பெயருக்கும் பதிமூன்றாம் நூற்றாண்டை நாம் சற்று பின்னோக்கி புரட்டி பார்க்க வேண்டும். புனித பீட்டர் நொலாஸ்கோ என்பவர் பிற்காலத்தில் புனிதராக அறியப்பட்டாலும் அவர் ஒரு செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவர். பார்சலோனா பக்கத்தில் வாழ்ந்த ஒருவர். தன்னுடைய நிலத்தின் உடைமைகளை எல்லாம் விற்றுவிட்டு அந்த காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் ஒரு துறவியை போல வாழத் தொடங்குகிறார். இருப்பதையெல்லாம் விற்று அதனை கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்ய தொடங்குகிறார். அக்கால பொழுதில் அவருடைய ஆன்மீக குருவாக இருந்த ரெய்மண்ட், பிற்காலத்தில் அவரும் புனிதர், அவருடைய ஆலோசனையின்படி இவர் என்ன செய்கிறார் என்றால் அந்த காலத்தில் திரு அவை சந்தித்த பிரச்சனையை தன்னுடையதாக உணரத் தொடங்குகிறார். எத்தகைய பிரச்சனை? அன்றைய காலத்தில் ஸ்பெயின் நாடு அல்லது தென் பிரான்ஸ் நாடுகளில் எல்லாம் இருக்கின்ற மக்கள் கடலோடிகளாக இருக்கின்றவர்கள். அந்த கடல் பரப்பிலே அவர்கள் பயணம் செய்கின்ற பொழுதும் பணி செய்கின்ற பொழுதும் தொழில் செய்யப்படுகின்ற பொழுதும் பிற சமய மக்களால் மூர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற இக்காலத்தில் இஸ்லாமியர்கள் என்று நாம் எளிதாக சொல்கிறோம், குறையாக அல்ல. ஆனால் அக்காலத்தில் மூர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இவர்களால் கைதிகளாகவே இழுத்துச் செல்லப்படுவது நிகழ்ந்து கொண்டே இருந்தது. எனவே கடல் தொழில் செய்ய முடியாத நிலை, கடலிலே பயணம் செய்ய முடியாத நிலை, பயந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை இருந்தது. எவ்வாறு இப்பொழுது நம்முடைய ராமேஸ்வரம் பகுதியில் அன்றாடம் அல்லது அவ்வப்பொழுது தொழிலுக்கு செல்கின்ற சாதாரண மக்கள் அண்டை நாட்டினால் இழுத்துச் செல்லப்படுகிறார்களோ, கைதிகளாக சிறை வைக்கப்படுகிறார்களோ, அதற்கு இவ்வளவு கப்பம் கட்ட வேண்டும் என கோடிக்கணக்காக சுமத்தப்படுகிறார்களோ, முட்டை அடிக்கப்படுகிறார்களோ, அல்லது ஆண்டுகளாக சிறையில் தள்ளப்படுகின்றார்களோ, விசாரணை இல்லாமல் தண்டிக்கப்படுகிறார்களோ, அதை நாம் நினைந்து மனதிலே அபலமாக நினைக்கின்றோமோ, அதே போன்று அக்காலத்திலும் கடலோடிகளாக இருந்த கடல் தொழில் செய்த இந்த மக்களை அருகில் இருந்த ஆப்பிரிக்க நாட்டில் உள்ள இத்தகைய மூர்கள் வந்து இழுத்து செல்வதும், கைதிகளாக வைத்துக் கொள்வதும், சிறையில் அடிப்பதும், சித்திரவதை செய்வதும் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. கப்பம் கட்ட வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்கென ஒரு தொகையை கொடுத்து ரான்சமாக அதை உபகாரமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அங்கு நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இந்த ஒரு காலச்சூழலில் தான் ஆயிரத்தி இருநூற்றி பதினெட்டாம் ஆண்டிலே இந்த பீட்டர் நொலாஸ்கோ என்கின்ற இந்த மனிதர் ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவிலே அன்னை காட்சி அளித்ததாக அவர் பிற்காலத்தில் சொல்கிறார். தன்னுடைய ஆன்மீக குருவோடு அதை பகிர்ந்து கொள்கிறார். அன்னை எனக்கு கனவில் தோன்றினார், உனக்கென ஒரு பணியை நான் தருகிறேன். என்ன பணி? என்னுடைய மக்கள் இந்த சிறையிலும் பல இடங்களிலும் வதைப்படுகின்றார்கள், அந்த மக்களை நீ ஏதேனும் கொடுத்து காப்பாற்றி கொண்டு வா என்று அன்னை சொன்னதாக இவர் தன்னுடைய ஆன்மீக அருள் பணியாளரிடம் பகிர்ந்து கொள்கிறார். எனவே இந்த ஆன்மீக அருள் பணியாளர் ரெய்மண்ட் அவரிடம் என்ன சொல்கிறார் என்றால், இது அன்னை உனக்கு கொடுத்த அழைப்பு, எனவே இதை ஏற்றுக்கொள்ளும் என்று அவரை மனமும் வந்து ஏற்றுக்கொள்ள செய்கிறார். எவ்வாறு மரியா சொன்னாரோ இது எங்கனமாகும் என்பதை போன்று இவர் கேள்வி எழுப்புகிறார். இது என்னால் இயலுமா? நான்கு பேருக்கு ஏதேனும் கொடுத்து என்னால் உதவி செய்ய இயலும், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழிகாட்ட இயலும், ஆனால் இத்தகைய பெரும் பணியை என்னால் எவ்வாறு செய்ய முடியும் என அவர் கேள்வி எழுப்ப இயலும் என்று அவரிடம் இவர் சொல்ல, அவர் அதை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து அது கடவுளுடைய அழைப்பாக ஏற்று ஒரு சபையை அவர் தொடங்குகிறார், துறவற சபையை. இன்று மெர்சடேனியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இரக்கத்தின் சபையை அவர் தொடங்குகிறார். பல இளைஞர்கள் அவரோடு இணைந்து கொள்ளுகிறார்கள். இதே வேளையில் அங்கிருக்கின்ற அரசரை சந்திக்கின்றார் ஜேம்ஸ், முதலாம் ஜேம்ஸ் அரகோன் என்கின்ற அந்த ஒரு சிறிய பகுதியில் சிற்றரசராக இருந்தவர், அன்னையின் மேல் மட்டற்ற பக்தி கொண்டவர், அவரும் இணைந்து கொள்கிறார். அதற்கான வாய்ப்புகளை திறந்து விடுகிறார், தாராளமாக தருகிறார். எனவே இந்த சபையினர், இரக்கத்தின் சபையினர் என்ன செய்கிறார்கள்? அங்கிருக்கின்ற பல மக்களிடம் சென்று அவர்கள் கையேந்தி காசை பிரிக்க தொடங்குகிறார்கள். கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்படுகின்ற மக்களை மீட்க வேண்டும் என்றால் பணைய தொகையை கொடுக்க வேண்டும். எனவே அதற்கென உதவியை பல மக்களிடமிருந்து ஈடாக பெறுகிறார்கள். அதை கொண்டு அவர்கள் இந்த மக்களை மீட்டு வருவதற்காக செல்கிறார்கள். பல கத்தோலிக்க மக்களை மீட்டு வருகிறார்கள். இதுதான் அந்த தொடக்கமாக அமைந்திருக்கிறது. இரக்கத்தின் அன்னை தன்னுடைய மக்கள் துயருறுவதை கண்டு அவர் இந்த மக்களை மீட்பதற்காக கனவிலே காட்சி கொடுத்து அதனை செய்த ஒரு அற்புதமான ஒரு அடையாளம். அதனையே இன்றைய நாளில் அன்பு மக்களை நாம் நினைவு கூறுகிறோம். இரண்டாயிரத்தி ஆயிரத்தி இருநூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் நாளில் நிகழ்ந்த இந்த ஒரு காட்சி பிற்காலத்தில் செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்னையுடைய பெருவிழாவாக மாறத் தொடங்கி இன்றளவும் அந்த விழா நம்மால் உலகத்தின் பல இடங்களில் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே இதனுடைய வேரை நாம் கண்டுகொள்கிறோம். இரக்கத்திலிருந்து சுரந்த அந்த ஆர்ப்பரித்த அந்த அன்பு, அன்னையுடைய அன்பு இந்த அகிலம் எங்கும் பொங்கி பரவி நிற்பதை நாம் காண்கிறோம்.
எனவே இன்றைய நாளில் இந்த அன்னையுடைய இரக்கத்தின் ஊடாக தன்னுடைய மக்கள் அச்சத்திலும் அச்சத்தின் பிடியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த அன்னையுடைய அழைப்பை பெற்றவர்கள் இந்த அச்சத்திலிருந்து மக்களை மீட்பதற்காக எடுத்த ஒரு பெரும் முயற்சி இந்த விழாவின் அடிநாதமாக அமைந்திருக்கிறது. இன்றும் சமூகத்தில் உலகத்தில் அச்சத்தின் பிடியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எதற்கும் அச்சம், பிறருக்கும் அச்சம், சமூகத்தில் புதிதாக வருகின்ற சட்டங்களுக்கும் அச்சம், தங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற அங்கலாய்ப்பிலும் அச்சம் இன்று அதிகமாகவே நம் நடுவிலே ஊடறுத்து நிற்கிறது. ஆனால் இவற்றிலிருந்து ஒருவர் விடுபடுவதற்கும் விடுதலை பெறுவதற்கும் இந்த அன்னை நமக்கு தருகின்ற அருமையான ஒரு வழிமுறைதான் இரக்கம் என்பதாக சுரக்கிறது. அன்னை மரியா ஆண்டவரினால் அழைப்பு பெற்ற பிறகு இந்த ஒரு அச்சத்தையே முதலில் வெளிப்படுத்துகிறார். இது எப்படி நிகழும், நானோ கன்னி ஆயிற்றே என்கின்ற கேள்வி அவருடைய இயல்பான அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. இனி எப்படி இந்த சமூகத்தை நான் சந்திப்பேன், சமூகத்தில் என்னுடைய பெயர் எப்படி இருக்கும், அவப்பெயராக அவமரியாதையாக பலரும் கீழ்நிலையில் பார்க்கின்ற ஒன்றாக மாறிவிடாதா என்கின்ற அச்சம் இயல்பாக அவருடைய உள்ளத்தில் மேலெழுகிறது. யாருக்கும் அது இருக்கும். அன்னையும் அவ்வாறுதான். இத்தகைய அச்சத்தினால் அவர் ஆட்கொள்ளப்படுகிறார். அது அவரை கேள்வி எழுப்பச் சொல்கிறது, இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றேன். எனவே இந்த அச்சத்தில் இருந்துதான் இந்த அன்னைக்கு இரக்கம் சுரக்கிறது. எப்படி? இது ஆண்டவருடைய செயல், மனிதரால் நிகழ்வது அல்ல. நீ ஆழ்ந்து நம்பினால் எந்த கடவுளில் நம்பிக்கை கொண்டிருந்தாயோ அந்த கடவுள் உனக்கு அழைப்பு தருகிறார். எதற்கு? அச்சத்தை தவிர்த்து இந்த இரக்கத்தினால் மானிட குலத்தை மீட்பதற்காக கடவுளுடைய திருமகனை உம்முடைய திருவயிற்றில் தாங்க வேண்டும் என்ற அழைப்பு. எனவே அச்சத்திற்கும் இரக்கத்திற்கும் இடையான ஒரு உளப்போராட்டத்தில் அன்னை அச்சத்தில் நின்று விடவில்லை, அதிலிருந்து இரக்கத்தை நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்துகிறார். இறைவனால் இயலும் என்பதில் எனக்கு என்ன பேச்சு இருக்கிறது? இறைவன் இதை சாதிப்பார் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வல்லவரான கடவுள் எனக்கு அரும்பெயர் செய்துள்ளார், அவருடைய பெயர் புனிதம் என்பது எனக்கு தெரியும். அப்படியானால் அச்சம் தவிர்த்து நம்பிக்கை கொண்டு இரக்கத்தினால் இந்த உலகம் உய்வதற்காக, உயர்வு பெறுவதற்காக, உயிர் பெறுவதற்காக, விடுதலை பெறுவதற்காக, பாவத்தில் இருந்து மீட்பு பெறுவதற்காக அவருடைய திருமகனை என்னுடைய வயிற்றில் தாங்குவதல்லவோ சிறந்த பேரும் வழியும் என அன்னை கண்டுகொள்கிறார். எனவே அச்சத்தை தவிர்த்து அவர் உள்ளத்தில் சுரந்த அந்த அபரிவிதமான பெரும் இரக்கம்தான் அன்பு மக்களை ஆண்டவர் இயேசுவை மீட்பராக இந்த உலகத்திற்கு தருவதற்கு உதவுகிறது. அதனுடைய பின்னணியில் அமைந்த ஒன்றை தான் இன்றைய நாளில் நாம் சிந்தித்து பார்க்கிறோம்.
நான் அஞ்ச மாட்டேன், ஏனென்றால் அந்த இறை அச்சம் என்னை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த மனிதர் என்னை எவ்வாறு பார்ப்பார்கள் என்கிற அச்சத்தை விட இந்த கடவுளில் நான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையான இறை அச்சம் அலாதியானது. அது ஆத்மார்த்தமானது, அது ஆழமானது, அளவிடற்கரியது என்பதை அன்னை கண்டுகொண்டார். இன்று நீங்களும் நானும் இந்த அன்னையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அருமையான பாடம் இதுதான். நம்மை சூழ்ந்திருக்கின்ற பல நம்மை அச்சமூட்டலாம், விழத்தாட்டும் என பயப்படலாம், எப்படி வருங்காலம் என்ற சிந்தனை எழலாம். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்த ஒன்று நம்முடைய உள்ளத்தில் இரக்கமாக ஊற்றெடுத்தால், கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தால், அந்த கடவுளில் கொண்டிருக்கின்ற அந்த இறை அச்சத்தினால், மட்டற்ற மாண்பினால், மரியாதையினால் நீங்களும் நானும் அன்னையை போல சொல்ல முடியும், இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்ல முடியும். இதை இன்று வரமாக அன்பு மக்களை ஆண்டவரிடம் கேட்போம். அச்சம் தவிர்த்து இறை அச்சத்தோடு இரக்கத்தோடு இந்த ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிப்பதன் வாயிலாக நாம் மக்களாக, இறை மக்களாக, அன்னையின் மக்களாக வாழ்வோம். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம்முடைய கத்தோலிக்க திரு அவை இன்றைய காலச்சூழலுக்கு ஏற்ப எவ்வாறு இந்த உலகத்தில் இனி பயணிக்க வேண்டும் என்பதனை ஒரு கனவாக காண்கிறார். அவருடைய உள்ளத்திலும் அச்சம் மேலிட்டிருக்க வேண்டும். அன்னையை போல இது எவ்வாறு நிகழும் என்ற கேள்வி அலையலையாக எழும்பியிருக்க கூடும் என்று பலருமே கேட்கிறார்கள். அது எப்படி சாத்தியப்படும்? இந்த திருத்தந்தை நம்மை வேற எங்கோ அழைத்து செல்கிறார். காலகாலமாக கட்டி வைத்த இந்த திரு அவை, மரபு சார்ந்த பாரம்பரியம் சார்ந்த இந்த திரு அவையை அவர் எங்கு அழைத்து செல்கிறார் என்ற கேள்வியை எல்லாம் இன்று பலர் ஆங்காங்கே எழுப்பக்கூடும். அச்சங்கள் மேலெழுந்து வரக்கூடும். இது கடவுளுடைய செயலா என்ற கேள்வியை எழுப்பக்கூடும். ஆனால் திருத்தந்தை அன்னையை போல இது கடவுளுக்குரியது என்றால் இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லித்தான் இந்த காலத்திற்கேற்ற மாற்றங்களை இணைந்து பயணிக்கின்ற திரு அவையாக செல்வது ஒன்றே இனிமேல் கத்தோலிக்க திரு அவையுடைய பயணமாக, பாதையாக, கடவுளுடைய விருப்பமாக இருக்க போகிறது என்பதை அழுத்தமாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இதில் உடன் பயணிக்க அழைக்கப்பட்டவர்கள் நாம். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் எங்களுடைய மரபும் பாரம்பரியமும் என்று சொல்லிக் கொண்டிருப்பது இன்றைய காலத்தில் கத்தோலிக்க திரு அவையுடைய ஒரு பாதையாய், வழிமுறையாய் அன்பு மக்களை இருக்க முடியாது. அச்சம் இருக்கலாம், நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக இதை கொண்டிருந்தோமே, எப்படி மாற்றுவது என்ற கேள்வி எழலாம். அன்னையை போல இது எங்கனமாகும் என்று கலக்கம் மேலிடலாம், தயக்கம் இருக்கலாம். ஆனால் கடவுளை நம்புகின்றவர்கள் அந்த இரக்கம் உள்ளத்தில் சுரப்பதன் வழியாக தங்களை கடவுளுக்கு கையளிக்க தொடங்குகிறார்கள். திரு அவை எந்த ஒரு வழியில் செல்கிறதோ அதில் தங்களை கையளிக்க முயல்கிறார்கள். திருத்தந்தை எவ்வழியை காட்டுகிறாரோ அவ்வழியில் தாங்களும் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். மாற்றங்கள் காலத்தின் விதி என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாது நாங்கள் பழமையிலேயே புதைந்திருப்போம் என்று சொல்வது அன்னையுடைய ஒரு பார்வையும் வழிமுறையுமாக அன்பு மக்களே இருக்க முடியாது. காலத்திற்கேற்ப எவ்வாறு இந்த அன்னை கடவுளுக்கு தன்னை கையளித்தாரோ, கலங்கினாலும் தயங்கினாலும் அச்சம் மேற்கொண்டாலும் இறை அச்சத்தோடு தன்னை முற்றிலுமாக அவருக்கு அர்ப்பணித்தாரோ, அதே போன்று நீங்கள் நான் எத்தகைய கலக்கம் இருந்தாலும் அச்சம் உள்ளத்தில் எழுந்தாலும் காலத்திற்கேற்ற மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு செல்வதும் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்வதும் அவர் சொற்படி நிகழட்டும் என்று துணிந்து முன்னோக்கி செல்வதும் தான் காலத்தின் இறை அழைப்பு, அன்னையுடைய வழி என்பதை கண்டுகொள்ள வேண்டும். கானா அந்த சிறிய ஊரிலே ஏற்பட்ட ஒரு நிகழ்விலே பலருமே அச்சப்பட்டிருக்கலாம், என்ன நிகழப்போகிறது, தயங்கி இருக்கலாம். ஆனால் அன்னைக்கும் அந்த கலக்கம் இருந்தாலும் துணிவோடு தன்னுடைய மகனிடம் செல்வது எல்லாம் இதைத்தான் நமக்கு வெளிக்கொணர்கிறது. இது எப்படி நிகழும் என்ற கேள்வி அவருக்கு எழுந்திருக்கலாம். ஆனால் அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று நம்பிக்கையோடு சொல்கிறார் என்றால் அவருடைய உளத்தில் எழுந்த அந்த பரிவும் இரக்கமும் தான் அவரை ஆண்டவர் இயேசுவிடம் அழைத்து சென்றது, அவரிடம் விண்ணப்பிக்க சொன்னது, அவருடைய பரிந்துரையை இந்த மக்களுக்கெல்லாம் பெற்று தந்தது என்று சொல்லலாம். இல்லை என்றால் தன்னுடைய மகன் பேதலித்து விட்டான், மதிமயங்கி விட்டான், இவனை பெயெல்செபூல் ஆட்கொண்டிருக்கிறான் என்று உலகத்தார் சொல்லுகின்ற பொழுது அன்னை வீட்டோடு முடங்கி இருக்கவில்லை. அவரும் சற்று அதிர்ச்சி விட்டிருப்பார். தான் செல்லமாக அன்போடு வளர்த்த மகனை இவ்வாறெல்லாம் உலகம் தூற்றுகிறதே என்று அவருக்கும் கலக்கம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் தயங்கி நின்றவர் அல்ல அன்னை. ஆண்டவரில் கொண்ட நம்பிக்கையும் அந்த இறையச்சமும் அவரை முன்னோக்கி தள்ளியது. மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று தொடங்குகின்ற இறை சொற்றொடரில் பார்ப்பது போல அவர் ஓடோடி வருகிறார். முப்பத்தி ஒன்றாவது இறை சொற்றொடரில் பார்ப்பது போல தன்னுடைய மகனை சந்திப்பதற்காக காத்து நிற்கிறார். அச்சமேலிடலாம், ஆனால் அதை தவிர்த்து தடைகள் வரலாம், அதை தாண்டி துணிவோடி முன் சென்றதுதான் அன்னை இன்று உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகின்ற அருமையான பாடம். அது எங்கிருந்து வருகிறது? உபகாரமாக இரக்கமாக உள்ளத்தில் சுரந்து வருகின்ற அந்த பரிவில் தான் அச்சம் அகன்று இறை அச்சத்தோடு நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற பணியில் அடங்கி இருக்கிறார். எல்லாரும் விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். உடன் இருந்தவர்கள், உணவை பகிர்ந்தவர்கள், அவரோடு எல்லா இடமும் சென்றவர்கள், உரையாடியவர்கள், உறவாடியவர்கள். ஆனால் அன்னை அந்த கலங்கிய பொழுதிலும் தன்னுடைய செம்மலர் பாதங்களை ஆண்டவர் இயேசுடைய அந்த செந்நீர் பாதங்களில் பதித்து கல்வாரியை நோக்கி அவர் பயணம் செய்கிறார் என்றால் தயக்கம், அச்சம், கலக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒருபொழுதும் ஆண்டவரில் கொண்ட நம்பிக்கையை இழந்து விடவில்லை. நம்பிக்கையினால், ஆண்டவர் இயேசுவில் கொண்டிருந்த அபரிவிதமான அன்பினால் துணிந்து கல்வாரிக்கும் செல்கிறார். சீடர்கள் பயந்திருந்தார்கள், அச்சத்தினால் கதவை தாளிட்டிருந்தார்கள். இயேசுவை போல தங்களுக்கும் ஏதேனும் நிகழுமோ என்று பயந்திருந்தார்கள். நடுவிலே அன்னை துணிவோடு இருக்கிறார், இறைவேண்டல் செய்ய பணிக்கிறார். தன் மகன் ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்த பிறகு வாக்களித்தது போல தூய ஆவியை பொழிவார் என்ற நம்பிக்கையை தருகிறார். அவர் சொற்படி நிகழும் என்று வலுவூட்டுகிறார். எனவே காலத்திற்கேற்ற மாற்றங்களை இந்த அன்னை துணிச்சலோடு ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அன்பு மக்களே, அவருக்கு இருந்த அந்த இரக்கம் மிகுந்த இறை அச்சம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றும் கடவுள் நம்மை அதற்கு அழைத்துக் கொண்டே இருக்கிறார். திறந்த மனதோடு அன்னையைப் போல இது எங்கனம் நிகழும் என்ற கேள்வி எழுப்பலாம். இது எப்படி ஆகும் என்ற தயக்கத்தை வெளிப்படுத்தலாம். இது என்னால் இயலுமா என்று சற்று பின்னோக்கியும் செல்லலாம். ஆனால் இது கடவுளால் ஆகும் என்று நம்புகின்ற பொழுது நாம் அன்னையைப் போல உம்முடைய அடிமை சொற்படி நிகழட்டும் என்று சொல்லி முன்னோக்கி பயணப்படுவதுதான் இக்காலத்தில் கடவுள் நமக்கு விடுக்கும் அழைப்பு, அன்னை நமக்கு காட்டுகின்ற பாதை. கன்னியாகுமரி பங்கும் அவ்வாறு முன்னோக்கி செல்ல வேண்டும். காலம் காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருப்பது போல மரபு சார்ந்தும் பழமை சார்ந்தும் நாங்கள் அதிலே புதைந்திருப்போம் என்று சொல்வதற்கல்ல. அங்கிருக்கின்ற புனித புனிதத்தை தோண்டி எடுத்துக் கொள்வோம், அங்கிருக்கின்ற நல்லதை நம்மோடு எடுத்துச் செல்வோம். ஆனால் இக்காலம் நமக்கு காட்டுகின்ற வழிமுறைகளை, திரு அவை கற்றுத்தருகின்ற பாடங்களை, திருத்தந்தை இக்காலத்திற்கு எதை நோக்கி திரு அவையை அழைத்துச் செல்ல விரும்புகிறாரோ அந்த கத்தோலிக்க திரு அவையோடு இணைந்து பயணிக்க வேண்டியது இந்த கன்னியாகுமரி பங்கின் பொறுப்பு என்பதையும் அன்பு மக்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதிமூன்றாம் நூற்றாண்டில் தவித்து நின்ற திரு அவையை முன்னோக்கி அழைத்துச் செல்ல தன்னுடைய இரக்கம் மிகுந்த கருணையினால் வழிகாட்டிய அதே அன்னை இக்காலத்திலும் நமக்கு வழிகாட்ட வேண்டும். அதுதான் புனித உபகார அன்னையாக நாம் இன்று கொண்டாடுகின்ற இந்த விழா நமக்கு விடுக்கின்ற அருமையான செய்தியாக இருக்கும். அந்த அன்னையின் உபகாரத்திலிருந்து, இரக்கத்திலிருந்து, பரிவிலிருந்து ஆண்டவருடைய அன்பை நம்முடைய உள்ளத்தில் பெற்றுக்கொள்வோம்.
அன்னையைப் போல ஆழ்ந்த நம்பிக்கையோடு இறை அச்சத்தோடு வாழ்வோம். இரக்கத்தோடு அருமையான பணிகளை வாழ்கின்ற நம்முடைய பங்கிலும் சமூகத்திலும் தொடர்ந்து ஆற்றுவோம். அன்னையுடைய பரிந்துரையால் நம நாமும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய பங்கு முழுவதுமாக ஆண்டவருடைய அன்பை என்றும் பெற்று மகிழட்டும் என வாழ்த்துகின்றேன்.